Hi friends, school விட்டு வர பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது நல்ல ஸ்வீட்டாகவும் ஹெல்த்தியாகவும் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி டேஸ்டியாக நல்லா க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட் பிஸ்கட் ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்கை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி 1 வீக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்குமே ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக அதே மாதிரி நல்லா க்ரன்ச்சியாக இந்த சூப்பர் டேஸ்டியான ஸ்வீட் பிஸ்கட்டை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக இந்த பிஸ்கட்டை மைதா மாவில் தான் செய்வாங்க. நம்ம இன்னைக்கு கோதுமை மாவு யூஸ் பண்ணி தாங்க செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நார்மலான ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதோடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். பாலையும் நாட்டு சர்க்கரையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்மளுக்கு நாட்டு சர்க்கரை பாலோட நல்லா மிக்ஸ் ஆயிடணும், அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரையும் பாலையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசுக்கல்லெல்லாம் இருந்தாலும் அப்படியே வந்துடும். இப்போ நல்லா இந்த மாதிரி வடிகட்டிட்டேன். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிருவோம். இன்னொரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடைகளில் இந்த பிஸ்கட்டை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஃபுல்லாகவே மைதா மாவில் தான் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம 1 கப் அளவுக்கு மைதா மாவு, 1 கப் அளவுக்கு கோதுமை மாவுன்னு கூட செய்யலாம். நான் இன்னைக்கு ஃபுல்லாகவே கோதுமை மாவில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது ஸ்ட்ரெயினர் வச்சு கோதுமை மாவை சேர்த்துட்டேங்க. நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம், பாம்பே ரவை. இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் 2 ஏலக்காவை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பவுடராக இருந்தால் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். 2 கப் அளவுக்கு கோதுமை மாவுக்கு கண்டிப்பாக 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு அதிகமாக ஆயில் குடிக்காமல் இருக்கும். இப்போ நெய் சேர்த்து நல்லா ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கை வச்சு நல்லா ஃபுல்லாக நெய் வந்து மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாவை கையில் எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இதோடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பால் நாட்டு சக்கரை கலந்து வச்சிருக்கிற மிக்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவை விடவே நல்லா கெட்டியான மாவாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ரொம்ப சாஃப்டான மாவாக பிசையக்கூடாதுங்க, நல்லா கெட்டியான மாவாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற அரைக்கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் அரைக்கப் அளவுக்கு பாலும் சேர்த்து ஃபுல்லாக வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். நம்ம அரைக்கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் 3/4 கப் போல் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டேன். இது அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுறலாம். நமக்கு மாவு நல்லா ஊறி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் போல் நான் மாவை வந்து அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். இப்போ பாருங்கள், நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால மாவு நல்லா ஊறினதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாயிருக்கு. அப்படியே வச்சுருவோம். நல்லா டைட்டான மாவாக தான் பிசைஞ்சுக்கணும். ரொம்ப லூஸான மாவாக பிசைஞ்சிட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு வந்து தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி விரித்து விட்டுட்டேன். ரொம்ப சன்னமாக தேய்க்காம கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம பிஸ்கட் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். ரொம்ப சன்னமாக தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கடுகடுன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு கத்தி வச்சு நம்ம தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்ன க்யூப்ஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைஸில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் பீஸ் போட்டு வச்சுட்டேங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி பீஸாக நான் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் உதிர்த்து விட்டுருவோம். இப்போ நம்ம பிஸ்கட்டை பொரிக்கிறக்காக அடுப்பில் ஆயில் சூடு பண்ணியிருக்கேன். நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு ஆயில் வந்து சூடு பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வந்து மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சின்னதாக ஒரு பிஸ்கட்டை மட்டும் நான் போட்டு பார்க்குறேன். மெதுவாக ஸ்லோவாக பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், ஒரு பிஸ்கட்டை சேர்த்தோன்னே அப்படியே ஸ்லோவாக பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூட்டில் தான் இருக்கணும், டக்குன்னு போட்டோன்னே பொரியக்கூடாது. இப்போ மீதி இருக்கிற பிஸ்கட்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற பிஸ்கட்டையும் சேர்த்துட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்மளோட பிஸ்கட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அழகாக கோல்டன் கலர் வந்திருக்கு பாருங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெடியான பிஸ்கட்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துட்றேன். இப்போ மீதி இருக்கிற பிஸ்கட்ஸையும் அதே போலவே பொரிச்சு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான யம்மியான ஹெல்த்தியான பிஸ்கட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மைதா பிஸ்கட் மாதிரியே தான் இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நல்லா க்ரன்ச்சியாகவும் நல்லா சூப்பராக இருக்குங்க.
இதில் மைதா மாவு, வெள்ளை சர்க்கரை எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோம். ஆயிலும் அதிகமாக குடிக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்ம சொல்லியிருக்கிற இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூப்பர் டேஸ்டியான பிஸ்கட் வந்து கிடைக்கும். இதே போல் ஹெல்த்தியான இந்த பிஸ்கட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிஸ்கட்ஸை ரெடி பண்ணி நீங்கள் 1 வீக் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு கொடுக்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.